காணாமல் போனவர்களை பற்றிய அறிவிப்பு. சாத்தான்குளம் சம்பவத்தின் போது வாய்க்கிழிய பேசிய நடுநிலையாளர்களை காணவில்லை. சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கில் நீதி கேட்டு போராடிய போராளிகளை காணவில்லை. பத்திரிகையாளர்களை காணவில்லை. மூத்த பத்திரிகையாளர்களை காணவில்லை. வாய்க்கிழிய பேசிய யாரையுமே காணவில்லை. சாத்தான்குளம் சம்பவத்திற்கு சற்றும் குறைவில்லாத படுபாதக சம்பவம் திருபுவனத்துல நடந்திருக்கு. திருபுவனம் சிவகங்கை மாவட்டத்துல இருபத்தேழு வயது இளைஞர் அஜித்குமார் கோயில்ல செக்யூரிட்டியா இருக்கிறாரு. அவரை விசாரணைன்ற பேர்ல அழைத்து போய் ஆறு போலீஸ்காரங்க கடுமையா தாக்கி டார்ச்சர் செய்து அவரை படுகொலை செய்திருக்கிறாங்க. இத வெறும் மரணம்னு நம்ம சொல்ல முடியாது, இது கொலை. இப்ப எந்த வழக்குல அவர் கைது செய்யப்பட்டார்? எஃப்ஐஆர் இருக்கா? சிஎஸ்ஆர் ஆவது இருக்கா? எஃப்ஐஆரே போடாத, சிஎஸ்ஆர் கூட போடாத ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை எப்படி அழைச்சிட்டு போய் விசாரணை பண்ணீங்க? சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணை பண்ணீங்களா? இல்லையே. சடலம் ஊருக்கு ஒதுக்குப்புறமால கிடைச்சிருக்கு. அவருடைய சடலம் கைப்பற்ற இடத்துல என்னெல்லாம் இருந்தது சொல்லும் போதே வயிறு எரியுது. பிவிசி பைப்ஸ் இருக்கும் பாருங்க, ஸ்ட்ராங்கான பைப்ஸ் எல்லாம் வைத்து கொடூரமா தாக்கி இருக்கிறாங்க. சாத்தான்குளம் சம்பவம் நடந்த போது யூடியூப் ஸ்பேஸ்ல அதை ஃபர்ஸ்ட் எக்ஸ்போஸ் பண்ண வெகு சிலர்ல நானும் ஒருவன். அந்த சம்பவத்தை வந்து யாராலும் மறக்க முடியாது. ஒட்டுமொத்த ரீஃபார்மேஷனுக்காக அது தேசிய செய்தியா சர்வதேச செய்தியா பேசப்பட்ட ஒரு விஷயம். அதற்கு சற்றும் குறைவில்லாம இப்ப நடந்திருக்கு. ஏன் யாருமே பேச மாட்டீங்க? கண்ணிருந்தும் குருடர்களாய் வாயிருந்தும் ஊமைகளாய் எதை வச்சு வாயடைச்சிருக்கிறாங்க? அதிகாரத்தை வச்சா, பணத்தை வச்சா, எதை பார்த்து பயப்படுறீங்க? இறந்து போன அந்த இளைஞர் இருபத்தி ஏழு வயதர் எத்தனை பெரிய கனவுகளோடு இருந்திருப்பார். இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? இந்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்தப்ப அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதல் முறை முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியது எழுதியது நினைவு இருக்கா? இந்த கொலைக்கு, இந்த மரணத்திற்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும்னு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார். இன்னைக்கு யார் முதலமைச்சர்? இதற்கு யார் பொறுப்பேற்பது? மக்கள் மன்றத்துல பேசப்பட்டது, சட்டமன்றத்துல பேசப்பட்டது. இன்னைக்கு எங்கேயுமே பேச விட மாட்டாங்க, பேசவே மாட்டீங்க. அப்ப சாத்தான்குளத்துக்கு ஒரு நீதி, திருபுவனத்துக்கு அநீதியா? இதுதான் திராவிட மாடல் அரசா? இதான் உங்களோட சமூக நீதியா? எந்த தவறும் செய்யாத சாமானியர்கள் அஞ்சி நடுங்குறாங்க. காவல் நிலையத்துக்கு போனா பாதுகாப்பு வரும்னா காவல் நிலையத்துக்கு போன பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேரணி நடத்துறாங்க. இந்த லட்சணத்துல எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு எப்படி சார் வாய் கூசாம சொல்றீங்க? அந்த மதுரை வந்து அழகா அதோடைய வாயில் முடிகிற இடம் அந்த திருபுவனம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய வீட்டுல திருமதி துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் வந்து வணக்கத்தக்கவங்க. அவங்க அளவுக்கு எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் கிடையாது, அவங்க இறைபக்தி உள்ளவங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்த ஊர்ல மடப்புரம் காளியம்மன் இருக்காங்க பாருங்க, அவங்கள மாதிரி பழி வாங்கி நீதி சொல்லக்கூடிய தெய்வம் கிடையாது அந்த ஊர்ல சொல்வாங்க. பெரிய பாவம் பண்ணிருக்கீங்க, பாத்துக்கங்க.
இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுத்து தவறு நடப்பதற்கு முன்பே தடுக்க வேண்டிய அரசு நிர்வாகம் என்ன பண்ணுது? கூட்டத்துக்கு ஆள் இல்லைன்னு கூட்டிட்டு போன பசங்க மத்தியில கர்ச்சிப்பை தூக்கி காட்டின பையனை கூப்பிட்டு போய் கைது பண்ணி விசாரிக்கிறீங்களே, வெக்கம் இல்லையா உங்களுக்கு? அது என்ன என்ன கூட்டம் அது? அது கல்வி கூட்டமா? அது கல்லூரி விழாவா? உங்க அப்பாவினுடைய கலைஞரினுடைய ஒரு விழாவிற்கு கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காக புதுக்கல்லூரி மாணவர்களை கூட்டு போய் ஒரு கர்ச்சிப்பை தூக்கி காட்டிட்டான் அந்த தம்பி. எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தீங்க? ஒரு கல்லூரி மாணவன் எப்படி சார் நீங்க கூப்பிட்டு மிரட்டுவீங்க? இதே தைரியம் மாண்புமிகு முதலமைச்சர் வீட்டுல கல்லூரி படிக்கக்கூடிய பசங்க இருக்காங்களே, அவங்கள கூப்பிட்டு விசாரிப்பீங்களா? அவங்கள கூப்பிட்டு இப்படி இல்ட்ரீட் பண்ணுவீங்களா? அந்த தம்பிக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு அன்புல வாஞ்சையில அந்த ஒரு தம்பி மட்டும் கிடையாது. இதே மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா போற இடமெல்லாம் திரும்பும் திசையெல்லாம் இதே மாதிரி மாணவர்கள் அன்பால அந்த கைக்குட்டை எடுத்து காமிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இது ஒரு கைக்குட்டை புரட்சியா மாறினா என்ன பண்ணுவீங்க? இப்படிப்பட்ட மக்கள் புரட்சியெல்லாம் இதை போன்ற ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில அதிகாரத்துக்கு எதிராக சாமானிய மக்களால சாதாரண மக்களால தொடங்கப்பட்டிருக்கு சரித்திரத்துல. இன்னொரு பக்கம் பேச வேண்டிய பிரச்சனைக்கு ஏதாவது பேசுறீங்களா? இதே ஒன்றிய பாஜக அரசு தொட்டு விடும் தூரத்துல பீகார் எலெக்ஷன் வரப்போகுது, தீவிரமா சரிப்படுத்துறோம் என்ற பேர்ல பல அநியாயங்களை பண்றாங்க. இப்ப இந்த வீடியோ பாக்குற உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா? பேன் கார்டு இருக்கா? பர்த் சர்டிபிகேட் இருக்கா? இதுல ஏதாவது ஒன்னாவது இல்லைன்னு சொன்னா நீங்க ஓட்டு போடவே முடியாது, வாக்காளர் பட்டியலில் உங்க பேரே இருக்க முடியாதுன்னு சொன்னா அதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? உங்ககிட்ட ஒரு பர்த் சர்டிபிகேட் இருக்கு, உங்க அப்பாவுடைய பர்த் சர்டிபிகேட் தாத்தாவுடைய பர்த் சர்டிபிகேட் கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படி பல்வேறு அநியாயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதை பத்தி பேசவே மாட்டீங்க. மம்தா பானர்ஜி பேசுறாங்க, ராகுல் காந்தி பேசுவாரு. ஏன் அந்த கட்சியில இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக மட்டும் பேசவே மாட்டாங்கன்னா? இதை தான் சொல்றோம், அதிமுக பாஜகவோடு எலக்டோரல் பார்ட்னர், தேர்தல் கூட்டணி. ஆனா திமுக அதே பாஜகவோடு பொலிட்டிக்கல் பார்ட்னர், அரசியல் கூட்டணி. பேச வேண்டிய அந்த வாக்காளர் சரிபார்ப்பை பத்தி நீங்க பேசல. ஆனா குரலற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் எங்க வெற்றி தலைவர் தளபதி அதை பேசுறாரு. தமிழக வெற்றி கழகம் பேசுது. அரசியலுக்கு நாங்க முதல் தலைமுறை அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆனா மன்னராட்சி மனப்பான்மையோடு மக்களை பத்தி கவலைப்படாம, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட கண்டும் காணாம, குற்றச்சாட்டு சொல்லப்பட்ட அந்த குற்றவாளி கூட கிடையாது, குற்றச்சாட்டுக்கு ஆளான மனிதர்களின் மீது மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடக்கூடிய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய, எந்த கொம்மனாலும் மாற்ற முடியாது குறை சொல்ல முடியாதுன்னு என்று மமதையோடு பேசக்கூடிய உங்களுடைய கணக்குகள் இரண்டாயிரத்து இருபத்தாறில் முடித்து வைக்கப்படும். அந்த நாள் வந்தே தீரும். மக்கள் மன்றத்துல நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த காணொலி ஆரம்பத்துல காணாமல் போனவர்களை பற்றி நான் அறிவிப்பு சொன்னால இன்னும் யாரையெல்லாம் காணோம் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த சம்பவத்தை பத்தி அன்பர்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.